A million feelings, a thousand thoughts.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் க்யூட்டாக உங்கள் பிக்காக உங்களுக்கு பிடிச்சிங்க பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிட்டு வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்சால் டீட்டெயில் வந்து நம்ம வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ண அலைட் மோஷன் அப்ளிகேஷன், அதுக்கான ஆப் லிங்க் தான் இன்ஸ்டாவோட பையில் வந்துருக்கு. கூட அந்த ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் ஆப் வந்து ஓப்பன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பக்கத்தில் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் ஆப்ஷன் மட்டும் நான் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணிப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டேட்டாவே வந்து கொடுத்துட்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கான டேரக்ட் பர்சனுக்கான லிங்கை நீங்கள் ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் பண்ண புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். நீங்கள் சிம்பிளாக நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கு மட்டும் ரீப்ளேஸ் பண்ணால் மட்டுமே போதும். நீங்கள் சிம்பிளாக வந்து எடிட் வந்து பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு எல்லா பிக்குமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், இங்கே வந்து ஷோ ஆகும். ஆனால் நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் எதுவுமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகாது. என்னென்ன மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபுல் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா? நான் வந்து எல்லாமே ஷோ ஆகும்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே வந்து விட்டுட்டேன். எல்லாம் இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு வந்து க்ரீன் கலராக இமேஜாக வந்து இருக்கும். எல்லாமே இந்த இடத்துல அவங்க வந்து இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இந்த லேயரில் பார்த்தா உங்களுக்கு இமேஜ் நான் வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணிட்டு இந்த இமேஜ்னு மென்ஷன் பண்ணியிருக்கிற எல்லா லேயர்லுமே எப்படி நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்லிட்டு மட்டும் நான் வந்து கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிருக்கீங்களா. சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீன் கலரில் ப்ளஸ் மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா நீங்கள் வந்து கிராப் பண்ண போகிற ஒரு வீடியோ வந்து அந்த வீடியோ வந்து நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற ரேஷியோவில் கிராப் பண்ணி சேஞ்ச் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து எடிட் வந்து பண்ண முடியும். அதுக்கு நம்ம வந்து நம்ம வந்து ஒரு ரேஷியோ வந்து கிரியேட் பண்ணோம். அதுக்கு வந்து ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணுங்க. கிரியேட் பண்ணிட்டு இப்போ ஆட் பண்ண அங்கே எடிட் பண்ண ஆட் போகிற பிக் ஆட் பண்ண போகிற பிக் இருக்குல்ல, அந்த பிக்கை நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். எந்த எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சிங்களோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, பிக்கு செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ரேஷியோ ப்ளஸ் ஐ மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு பிக் வந்து ஆல்ரெடி ஃபோர் ஃபைவ் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். இல்லைனா உங்களுக்கு வந்து இது மாதிரி அவுட்டரில் வந்து பிளாக் வந்துருக்கும். இப்போ அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரேஷியோ பார்த்தா த்ரீ எயிட் ஃபோர் சர்க்கிள்காக கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னாக பார்த்தா ஃபில் கம்பல்சரியானு சொல்லிட்டு ஆப்ஷன் மாதிரி கிளிக் பண்ணால் இது மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சிம்பிளாக ரைட் சைடு பார்த்தா செட்டிங் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் போய் இந்த இமேஜை வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த இமேஜ் ரேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒன் ஒரு இமேஜ் ஆட் பண்ணுங்கள். அந்த இமேஜ் இதே மாதிரி கிராப் பண்ணி கிராப் பண்ணி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா இமேஜ் கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிங்க.
இப்போ வந்து ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணோன்னே இப்போ வந்து இங்கே எல்லாமே இமேஜ் இமேஜ் நான் மென்ஷன் பண்ணி க்ரீன் கலர் லேயராக தான் நான் கொடுத்துருப்பேன். க்ரீன் கலர் லேயராக உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாமே ஷோ ஆகும். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். லாஸ்ட்டில் குரூப்பில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் என்னென்ன பண்ண சொல்கிற கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிருக்கீங்களா. ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற இந்த சூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த லேயர் எப்படி பிக் வந்து ரீட் பண்ணுறதுனா ஒன் லேயர் சொல்கிறேன், சேம் அந்த அதே ஸ்டெப்பில் லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. சிம்பிளாக லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த இது மாதிரி இந்த இடத்துல நேம் மாதிரி போட்டு இந்த ஸ்டார் போட்டு ஃப்ரேம் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ஃபோல்டர் நேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து ஸ்டோர் ஆகும்ல. இப்போ அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கிராப் பண்ண பிக்கை செலக்ட் பண்ணிட்டு ரெஷர் ப்ளஸ் கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த பிக் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் ஆகிடும். ஓகேங்களா? இதே பிக்கை கீழே இருக்குது பாருங்கள், அந்த லேயர்லையும் அதே மாதிரி ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே இமேஜ் வந்து ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயருமே அதே மாதிரி இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் போயிடுங்க. லாஸ்ட்டில் போய்ட்டா ஒரு த்ரீ குரூப் லேயர் இருக்கும். இங்கேயும் அதே மெத்தட் தான். என்ன ஒன்று எடிட் குரூப் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கலர் அண்ட் ஃபில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. சிம்பிள் தான். ஒரு குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் ஸ்லைட் வந்து பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா இமேஜ்க்கான லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு கலர் அண்ட் ஃபில்லில் போய்ட்டு ஸ்டார் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கிராப் பண்ண பிக் இது செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். இப்போ இந்த பேக் வேறு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி பேக் வந்துட்டு move and transform option click பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து ஸ்க்ரீனில் தர்றதுக்கு வந்து இந்த ஸ்வைப்பர் டூ லேயர் இருக்குது. அந்த இடத்த வந்து ஸ்ட்ரைட்டாக கீழே மூவ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் வந்து கிளியர் தெரிஞ்சிடும். அப்படியே சைட்லேயும் கரெக்டாக வந்து மூவ் பண்ணி ஃபேஸ் வந்து அந்த ஃப்ரேமில் வந்து கரெக்டாக தர அளவுக்கு செட் பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுமாதிரி பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிட்டு. ஓகேங்களா? இப்போ இந்த இந்த இடத்துக்கு வந்துருங்க. Thirty thirteen is to double zero வந்துருங்க. இல்லை அது கரெக்டாக ஒன் பாயிண்ட் முன்னாடி போயிடுங்க. கரெக்டாக twelve is to two nine போயிடுங்க. டுவெல் டூ நைன் போயிடுங்க வந்து போயிடுங்க. போயிட்டு ப்ளஸ் ஐன் கிளிக் பண்ணுங்கள். அந்த ரெஸ்ட் கீழே இருக்குல்ல, அந்த ப்ளஸ் ஐன் கிளிக் பண்ணிட்டுனா இது மட்டும் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஆப்ஜெக்ட் அண்ட் எலமெண்ட்ஸ்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கேமரான்னு ஒரு ஆப்ஷன் பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இது ஃபஸ்ட் ஆப்ஷனுக்கும் செகண்ட் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஏரோ கீ கீ ஃபேமர் சொல்கிற ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. தேர்ட்டின் is to double zero வந்து புக் மார்க் போயிட்டு அங்கே ஒரு கீ ஃபேம் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் த்ரீ அந்த ஏர் ஆப்ஷன் பண்ணி எண்டுக்கு வந்து போயிட்டு அங்கே ஒரு கீ ஃபேம் இந்த ஏரோ கீ கீ ஃபேமாக இருக்குது, அதை கிளிக் பண்ணி அங்கே ஒரு கீ ஃபேம் ஆட் பண்ணிட்டு இந்த பேக் கிளிக் பண்ணால் தேர்ட்டின் is to double zero வந்துருங்க. வந்துட்டு இந்த ரொட்டேஷன் ஆப்ஷன் வந்துருக்கு. இது வந்து மைனஸ் வந்து சாரி ப்ளஸ் மைனஸில் நாங்கள் ப்ளஸில் எடுத்து போகலாம். ப்ளஸ் தேர்ட்டி ஒன் தேர்ட்டி வந்து செட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ நீங்கள் வந்து கேமரா ஆப்ஷன் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த பர்ஃபெக்டாக நீங்கள் பார்த்த ரிசல்ட் வந்து வந்துடும். இல்லை நீங்கள் மைனஸில் கூட அட்ஜஸ்ட் பண்ணிவிடும். நீங்கள் மைனஸில் செட் பண்ணினா மைனஸில், ப்ளஸில் செட் பண்ணிங்கன்னா ப்ளஸில். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு எயிட்டீன் சம் டுவெண்ட்டி ஒன் வச்சுட்டு ப்ளே பண்ணி எந்த சைடு வேணுமோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக இந்த கீ ஆட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மூவ் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு சிம்பிளாக வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு எல்லாம் எடிட் பண்ணி ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரேஜெண்ட்டுக்கான லேயர் வந்து ஆஃப் வந்து ஆஃப் பண்ணுறப்ப அதை கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ரேஷில் பார்த்தா செட்டிங் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சினா மறக்காம ஒரு லைக் வந்து பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். Thanks for வாட்சிங். பட் டாடா பை.